எங்க வீர வாழ்க்கையில இதெல்லாம் ரொம்ப சகஜம்.
அப்பா, அம்மா என்ன போயிட்டுதே?
Hemoglobin கம்மியாக இருக்கான், அதான் அம்மா உள்ளே போயிருக்காங்க.
அம்மாவை பாத்தீங்க.
அம்மா பார்க்கணுமா? வந்துடு சாமி, ஒரு ஹாஃப் அன் அவர். ஓகே.
மறுபடியும் அடுத்ததா எது சார்? எருது எருந்தி தள்ள.
வா, நானே ஆடுறேன்.
எருந்தி தள்ள.
இறங்கி தள்ளட்டா? அப்புறம் நான் எப்படி ஆடுவேன்?
எருந்தி தள்ள, என்ன ஆடவே மாட்டிட்டுதே.
ஆடவே மாட்டேங்கிறா. ஐயோ, அப்பா உட்காந்து வாட்டி வெயிட் வச்சு.
வாப்பா எருதி.
ரத்தம் ஊறுறதுக்காக ட்ரிப்ஸ்ல மருந்து கலந்து ரீதாவுக்கு இறக்கியாச்சு. Ruthika பாப்பா காவலுக்கு நிக்கிறா. ஓகே, வரும்போது வந்து ரெண்டு பேருக்கு இளநீ வாங்கி கொடுத்தாங்க. நான் ரீதாட்ட கண்ணாட்ட சொல்லிட்டேன், இன்னைக்காவது ரெஸ்ட் எடு, ப்ரௌனி வேலை செய்ய வேண்டாம், நாளையில இருந்து ஒன் பை ஒன் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ ரீதா வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரீதாவுக்கு வேணுங்கிறத அடிக்கடி நான் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் எப்படி பிளட் கம்மியாச்சு? ஓகே, பிளட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பை.